Vetrivel முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் செந்திலாண்டவர் கோயிலில் மூலவர் முருகப்பெருமானோட அபிஷேகம் கிட்ட உட்காந்து நம்ம பார்க்கலாம். அபிஷேகம் டிக்கெட் புக் பண்ணி இந்த டிக்கெட் எப்படி புக் பண்ணணுங்கிறது பற்றின இன்ஃபர்மேஷன் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அபிஷேகம் டிக்கெட் நேரில் கொடுக்குறாங்களா, அது எப்படி வாங்கணுங்கிறது எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் ஈஸியாக நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். உங்கள் மொபைல்லையே கூகுளில் HRCE திருச்செந்தூர்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லிங்க் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் திருக்கோயில் முன்பதிவு சேவைகள் இருக்கும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. டெம்பிள் சர்வீசஸ் கட்டண நன்கொடை சேவைகள் இருக்கும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அபிஷேகம் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். ஒரு ஒரு ப்ரைஸில் அபிஷேகம் இருக்குது, அது என்னங்கிறது சொல்கிறேன். அடுத்து HRCயோட ஆப் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் திருக்கோயில் ஆப்புன்னு இருக்கும், அதுவும் அவசியம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக கூட இருக்கும். அதில் புக்கிங் ரெண்டுத்துலேயுமே செய்துக்கலாம், ரெண்டுமே சேம் தான். போர்ட்டலையும் செய்துக்கலாம், ஆப்லேயும் செய்துக்கலாம். ஸோ ஆப் ஓப்பன் ஆனோன்னே சுவாமி படங்கள் போட்டிருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்களில் ஸ்பெஷல் சேவாஸாக இருக்கட்டும், அந்த கோயில்களில் இருக்கக்கூடிய விசேஷமான பிரசாதங்களாக இருக்கட்டும். இப்போ திருச்செந்தூர் கோயிலேயே பன்னீர் இலை பிரசாதம் விசேஷம், அது நம்ம ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். இப்போ திருவண்ணாமலை கோயிலில் அபிஷேகம் டிக்கெட் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக ஒரு சில சேவாஸ் எல்லாமே ஆன்லைனில் புக் பண்ணுறது தான் பெஸ்ட் ஆப்ஷனும் கூட. ஸோ உங்களுக்கு எந்த கோயில் வேணுமோ அந்த சுவாமி படம் கிளிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம திருச்செந்தூர் புக் பண்ண போகிறதா இருக்கிறதுனால முருகன் படம் கிளிக் பண்ணிக்கலாம். மூணாவதாக திருச்செந்தூர் இருக்குது, அதை கிளிக் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பெய்ட் சர்வீஸ் அண்ட் டொனேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் பெய்ட் சர்வீஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது அதே அபிஷேகம் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆப்லேயும் வந்துடும். புக்கிங் பொறுத்த வரைக்கும் சேம் தான். இப்போ நம்ம ஒரு ஒரு அபிஷேகத்தை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 500 ரூபாய்க்கு அபிஷேகம் இருக்குது பாருங்கள், சாதாரண நாட்கள்னு சொல்லி. இது என்ன அப்படின்னா மூலவர் முருகப்பெருமானோட அபிஷேகம் கிட்ட உட்காந்து நம்ம அபிஷேகம் டிக்கெட்டில் பார்க்கலாம். ஒருத்தருக்கு 500 ரூபாய். திங்கள், புதன், வெள்ளி, சனி இந்த நாட்களில் நம்ம அபிஷேக டிக்கெட் புக் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆக்சுவலாக 7 நாட்கள்லையுமே அபிஷேகம் செய்கிறாங்க. காலையில் 6 மணிக்கு ஒரு முறையும் சாயந்தரம் 7 மணிக்கு ஒரு முறையும் செய்கிறாங்க. ஸோ திங்கள், புதன், வெள்ளி, சனியில் புக் பண்ணணும் அப்படின்னா ஒருத்தருக்கு 500 ரூபாய். அதே அபிஷேகம்தான் செவ்வாய், வியாழன், ஞாயிறு, கிருத்திகை, சஷ்டி இந்த நாட்களில் புக் பண்ண போகிறீங்கன்னா அது ஸ்பெஷல் டேஸ் ஆகிடும். அப்போது அதே அபிஷேகம் டிக்கெட் 2000 ரூபாய் சார்ஜ் பண்ணிடுவாங்க ஒருத்தருக்கு சொல்கிறேன். இப்போ திருவண்ணாமலை அபிஷேகமாக இருக்கட்டும், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் அபிஷேகம் டிக்கெட்லாம் எப்படின்னா ஒரு டிக்கெட் புக் பண்ணோன்னா 5 பேர் போகலாம். ஆனால் இந்த கோயில் எப்படின்னா ஒரு டிக்கெட் புக் பண்ணால் ஒருத்தர் மட்டும்தான் போக முடியும். அதனால தான் இப்போ 500 ரூபா கட்டுறீங்கன்னா ஒருத்தர், 2000 ரூபா கட்டுறோம்னா ஒருத்தர் மட்டும்தான் போக முடியும்.
நார்மல் டேஸில் அதே அபிஷேகம் ஒருத்தருக்கு 500 ரூபாய். திங்கள், புதன், வெள்ளி, சனி. இந்த திங்கள், புதன், வெள்ளி, சனிலே கிருத்திகை சஷ்டி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவுமே ஸ்பெஷல் டேஸ் ஆக்கிடுவாங்க. ஸோ ஸ்பெஷல் டேஸில் ஒருத்தருக்கு 2000 ரூபாய். அடுத்து பாருங்கள், அபிஷேக பூஜைன்னு இருக்குது. ஒரு டிக்கெட் 1500 ரூபாய். இது என்ன அப்படின்னா அபிஷேகத்துக்கு உண்டான பூஜை பொருட்கள் நம்ம வாங்கி கொடுக்கறதுல பங்கெடுத்துக்கிறோம். அதுதான் அந்த அபிஷேக பூஜையில் சுவாமியை தரிசனம்க்கு அலோவ் பண்ண மாட்டாங்க, அபிஷேகம் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம நேரில் போய் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்க அபிஷேக பொருட்கள் வாங்கிப்பாங்க. அபிஷேக பூஜையில் நம்ம தரிசனமோ அபிஷேகமோ பார்க்க முடியாது. அந்த அபிஷேகத்துக்கு பூஜை பொருட்கள்லாம் வாங்குறாங்கல்ல, அபிஷேக பொருட்கள்லாம், அதில் நம்ம பங்கெடுத்துக்கிறோம். அது 1500 ரூபாய். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இது எல்லா நாட்களுக்குமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. 7 நாட்களுக்குமே ஓப்பன் பண்ணுவாங்க. செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எந்த ஸ்லாட்டில் அபிஷேகம் செய்யணுமோ. இப்போ சாயந்தரம் 7 மணி ஸ்லாட் இதில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 6 மணி ஸ்லாட் இருக்கும். அந்த மாதிரி எந்த ஸ்லாட் தேவையோ நீங்கள் புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அபிஷேக பொருட்களுக்கு நம்ம உபயதாரராக இருப்போம். அதை வச்சு நம்ம தரிசனமோ அபிஷேகமோ பார்க்க முடியாது. அபிஷேகம் பார்க்கணும், தரிசனம் அதன் மூலமாக பார்க்கணும் அப்படின்னா 500 ரூபா டிக்கெட்டோ, ஸ்பெஷல் டேஸில் அதே அபிஷேகம் தான் 2000 ரூபா டிக்கெட்டோ நம்ம புக் பண்ணிக்கணும். இது இல்லாமல் சண்முகர் அர்ச்சனை கூட ரொம்ப நல்லா இருக்குமா, அட்டன் பண்ணிட்டு வந்து சொன்னாங்க. 5000 ரூபா அது. நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கிறீங்க அபிஷேகம் எல்லாம் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நான் கோவிட்க்கு முன்னாடி ரெக்கமெண்டேஷன் மூலமாக அபிஷேகம் அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த ஆன்லைனில் புக் பண்ணி இது வரைக்கும் அட்டன் பண்ணலை. இப்போ கும்பாபிஷேகம் கோயிலுக்கு வரப்போகுது. திருச்செந்தூர் முருகன் கோயிலோட கும்பாபிஷேகம் ஜூலை 7ஆம் தேதி. சரி, அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுறப்போ புக் பண்ணிவிட்டு கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் அபிஷேகம் அட்டன் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இப்போயோ அப்புறமோ எப்போ உங்களுக்கு சௌரியப்படுதோ புக்கிங் ப்ராசஸ் இதுதான். எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க இந்த டிக்கெட் அப்படின்னா நைட்டு 12லேருந்து 1 மணி வரைக்கும் செக் பண்ணுங்கள். 12:15, 12:30, 12:45, 12:50, 1 மணி வரைக்கும் எப்போ வேணாலும் முன்ன பின்ன ஓப்பன் பண்ணுவாங்க. அப்படி ஓப்பன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் காலையில் 6 மணி ஸ்லாட்டில் 10 டிக்கெட்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. சாயந்தரம் 7 மணி ஸ்லாட்டில் 10 டிக்கெட்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ 500 ரூபா கிளிக் பண்ணுறீங்கன்னா இப்போ நான் சொன்ன டேட்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிலிட்டி காமிக்கும். 2000 ரூபா கிளிக் பண்ணுறீங்கன்னா நான் சொல்கிற டேட்டுக்கு மட்டும்தான் அவைலபிலிட்டி காமிக்கும். சீக்கிரமாக தீந்துருமா திருவண்ணாமலை அபிஷேகம் டிக்கெட் மாதிரி அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் தீராது. ஆனால் அதுக்காக நீங்கள் ரிலாக்ஸ்டாகவும் பண்ண முடியாது. ஒரு டிக்கெட்டுக்கு மேலெல்லாம் தேவை அப்படின்னா அவங்க உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்து தான் நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு தடவை புக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டிக்கெட் தான் புக் பண்ணிக்க முடியும்.
அதனால் ரெண்டாவது டிக்கெட் போடணும், மூணாவது டிக்கெட் போடணும்னா அவங்கவுங்க ஆதார் டீட்டெயில்ஸ், இமெயில் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு டிக்கெட் புக் பண்ணுறோம் அப்படின்னா ஒருத்தர் மட்டும்தான் போக முடியும். ஒரு டைமுக்கு ஒரு டிக்கெட் தான் புக் பண்ண முடியும். அடுத்தவங்களுக்கு போடணுன்னா நீங்களே கூட இன்னொருத்தவங்களுக்கு போடுங்க, இல்லை இன்னொருத்தவங்களை விட்டு போட சொல்லுங்கள். ஸோ எந்த அளவுக்கு சீக்கிரம் தீருங்கிறது சொல்ல முடியாது. அது அப்பப்போ இருக்கிற டிமாண்டை பொறுத்து. இப்போ சம்மர் ஹாலிடேஸ் எல்லாம் இருக்கிறதுனால. ஸோ புக் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு 2000 டிக்கெட்லாம் காலையில் 5-6 மணி வரைக்குமே இருக்குது, நைட்டு ஓப்பன் பண்ணாலுமே. பட் 500 டிக்கெட் சீக்கிரமாக தீந்துரும். அது கூட சில நாட்கள் கூட இருக்குது. எனிவே 6 மணிக்கு மேலே நான் பெருசாக பார்த்ததில்ல அவைலபிலிட்டி. நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப புக் பண்ணிக்கோங்க. நைட்டு 12லேருந்து 1 மணி வரைக்கும் செக் பண்ணி. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் மூலவர் அபிஷேகம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு டைப் பண்ண தெரிஞ்சாலும் டைப் பண்ணுங்கள். இல்லை திருப்பதி தரிசன டிக்கெட்லாம் ஈஸியாக எப்படி கிளிப்போர்ட் மெத்தடில் புக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் சேவ் பண்ணிவிட்டு கிளிப்போர்ட் மெத்தட்லேயும் நீங்கள் ஈஸியாக கொடுத்துட்டிங்கன்னா தப்பு இல்லாமல் சீக்கிரமாக நம்ம புக் பண்ணிக்கலாம். பேமெண்ட்டில் கூட ஒரு சிலர் சொல்கிறீங்க யூபிஐயில் பே பண்ணால் இஷ்யூ வருது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யூபிஐலேயே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஒன்று ஆப், இன்னொன்று யூபிஐ ஐடி. ஸோ யூபிஐ ஐடியில் பே பண்ணிக்கோங்க. இருந்தாலும் உங்கள்கிட்ட கார்டு இருக்குது, debit card, credit card, net பேங்கிங்னா பெஸ்ட்டாக அதில் பே பண்ணிக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் the times அதில் பேமெண்ட் இஷ்யூ வர்றதில்ல. இல்லை யூபிஐ தான் இருக்குன்னா யூபிஐ ஐடி டைப் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கோங்க. அப்படி டைப் பண்ணி பே பண்ணுறப்ப அந்த ஐடியை முதலையே சேவ் பண்ணியோ இல்லை டைப் பண்ணியோ இல்லை எழுதியோ வச்சுக்கோங்க. ஒருவேளை நாங்கள் பணம் கட்டிட்டோம், எங்களுக்கு டிக்கெட்டே ஜென்ரேட் ஆகலை, இமெயிலெலாம் எதுவுமே வரல, புக் பண்ணதுக்கு உண்டான எந்த டீட்டெயிலும் இல்லை, ஃபெயிலியர்னு வந்துருச்சு, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா மோஸ்ட்லி திருப்பி அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறமும் வரலன்னா கோயிலுக்கே நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. கூகுளில் நம்பர் அவைலபிளாக இருக்கும். அட்டன் பண்ணுறங்க கோயிலில். சூப்பராக இப்போது திருச்செந்தூர் கோயிலில் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரீ தரிசனத்தில் ஆல்மோஸ்ட் 3 to 5 ஹவர்ஸ்லாம் சில டைம் ஆகும், சில டைம் அதை விட கூட அதிகமாகும். இப்போது திருப்பதி மாதிரி கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக எல்லா வசதிகளோடு கட்டி அது ஸ்டார்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டாக ஃப்ரெண்டு போயிட்டு வந்தாங்க, சூப்பராக அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி தங்குமிடம் ஆக்சுவலாக ரூம்ஸ் இருக்குது, தேவஸ்தானத்தோட ரூம் இருக்குது. இருந்தாலும் காமன் ஹால் மாதிரி இருக்குல்ல, அந்த பில்டிங் கூட கட்டிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. மேபி கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். 100 ரூபாய் தரிசன டிக்கெட் இருக்குது. அது இப்போதைக்கு ஆன்லைனில் கொடுக்கறது கிடையாது. ஆக்சுவலாக இருந்துச்சு, அது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நேரில் போய் வாங்கிக்கணும். அந்த 100 ரூபாய் தரிசனத்தில் விஸ்வரூப தரிசனத்தில் எப்படி சுவாமி தரிசனம் பார்க்கணும், கொடிமர பூஜையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் பர்சனலாக அட்டன் பண்ணிட்டு வந்து வீடியோ ஷேர் பண்ணிக்கேன். செக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல்லே இருக்குது. தேர் கூட இழுக்கலாம் ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிட்டு. ஆனால் கும்பாபிஷேகத்துக்காக இப்போது கொஞ்சம் மாதமாக தேர் ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மேபி கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு 7ஆம் தேதினா அதுக்கப்புறம் தேர் டிக்கெட் கூட உங்களுக்கு ஆன்லைன்லேயே இருக்கும். அருமையாக இருக்கும். திருச்செந்தூர் கோயிலையும் தேர் நல்லாயிருக்கும், பழனிலையும் தேர் நல்லாயிருக்கும். ஆன்லைன்லேயே நம்ம புக் பண்ணிக்கலாம்.
ப்ரைவேட் ரூம்ஸ் பற்றி கூட இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். அன்னதானம் காலையிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் கொடுக்குறாங்க கோயிலில். சூப்பராக இருக்குது. கோயில் இப்போ லேட்டஸ்ட்டாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ ஷேர் பண்ணிக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. முருகன் கோயில் மட்டும் இல்லை, பிள்ளையார் கோயிலில் இந்த கோயில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கோயில். அடுத்து அம்பாள் அபிஷேகம் பாருங்கள், பண்ணாரி அம்மன் கோயில், சக்தி வாய்ந்த அம்மன் கோயில். அபிஷேகம் நீங்கள் பண்ணணுன்னா ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம் பண்ணாரி அம்மன் கோயிலில். அதே மாதிரி தான் பெய்டு சர்வீஸ் போய் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். அடுத்து மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில், அதோட புக்கிங் கூட செய்துக்கலாம். இருக்கங்குடி மாரியம்மன் கோயில், சமயபுரம் கோயில், தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில், ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் ரொம்ப விசேஷமானது. ஸோ அந்த கோயிலில் கூட ஸ்பெஷல் டிக்கெட்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பெருமாள் கோயில் இருக்குது. அடுத்து சிவன் கோயில். திருவண்ணாமலை அபிஷேகம் டிக்கெட் கிடைக்கவே மாட்டேங்குது, எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க இப்போல்லாம் தெரியவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்குறீங்க. இப்போ சம்மர் டைம் டிமாண்ட் அதிகமாக இருக்குங்கிறதுனாலையோ என்னவோ ஸ்லாட்டு ஓப்பன் பண்ணுறதே கம்மியாக தான் ஓப்பன் பண்ணுறாங்க, 2 டிக்கெட்ஸ் போல். அதுவும் சேம் டைமில் ஓப்பன் பண்ணுறது கிடையாது. சில டைம் காலையில், சில டைம் மத்தியானம், சில டைம் சாயந்தரம், சில டைம் நைட்டு, சில டைம் ஓப்பனே பண்ணுறதில்ல. அந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படியே ஓப்பன் பண்ணி ஒரு டிக்கெட் இருந்தால் கூட புக்கிங் பேமெண்ட்டில் கூட இஷ்யூ வருது. மேபி நீங்கள் சம்மர் டைம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள். திருவண்ணாமலை சுவாமி அம்பாள் அபிஷேகம் பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் வேணால் கொஞ்சம் அந்த டிமாண்டு குறைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கோட்டாலாம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். இப்போதைக்கு எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னே தெரில. மின்னல் வேகத்தில் அப்படியே பார்த்தா கூட தீந்து போயிடுது. செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓகேவா இருந்தால் புக் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தேன்னா இமீடியட்டாக கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன் திருவண்ணாமலை அபிஷேகம். இல்லைன்னா கொஞ்சம் நாள் கழித்து இந்த சம்மர் லீவெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சென்னை பார்த்தசாரதி கோயில் வைகுண்ட ஏகாதசி டிக்கெட்லாம் ஹெச்ஆர்சியில் தான் புக் பண்ணிக்கிட்டாங்க. நான் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே. அது மாதிரி முக்கியமான விசேஷ நாட்களுக்கும் கூட அப்பப்போக்கே ஓப்பன் பண்ணிப்பாங்க அந்த மாதிரி டிக்கெட்ஸ் எல்லாமே. சில டிக்கெட்ஸ் எல்லாம் எப்பொழுதுமே இருக்கும். HRCE portal ஆப்பில் புக் பண்ணிக்கலாம். யூபிஐயில் விட பெஸ்ட் ஆப்ஷன் கார்டு பேமெண்ட் இல்லை நெட் பேங்கிங் ட்ரை பண்ணுங்கள். இல்லை யூபிஐனா ஐடி போட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் புக் பண்ணுறப்போ இந்த டிக்கெட் குறிப்பாக ஒன்று தான் புக் பண்ணிக்க முடியும். அண்ட் ஸ்ரீவில்லிபுத்தூர் கிளி மாலை அது கூட இப்போ நம்ம புக் பண்ணிக்கலாம். அது புக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டால் கேளுங்க.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க ஹெச்ஆர்சியோட ஆப். போர்ட்டலில் கூட லைவெல்லாம் நம்ம பார்க்கலாம். கோயிலில் நடக்கிற அந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை டெய்லி சேவாஸாக கூட இருக்கட்டும், நம்ம பார்க்கலாம். ஸோ புக் பண்ணிக்கோங்க திருச்செந்தூர் செந்திலாண்டவரோட அபிஷேகம் டிக்கெட். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். தினமும் திருப்பதி பற்றின இன்ஃபர்மேஷன் ரெகுலராக ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன், செக் பண்ணி பாருங்கள். அப்பப்போ தமிழ்நாட்டிலையும் மற்ற மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய கோயில்கள் பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணிட்டு வரேன். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கும் போய் சேரும். நீங்கள் அபிஷேகம் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள் திருச்செந்தூர் கோயிலில். Thank you.